வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள். ஒரத்தநாடு எம்எல்ஏவும் OPS ஆதரவாளருமான வைத்திலிங்கம் தனது பிறந்த நாளை கொண்டாடினார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
அதிமுக தொண்டர்கள் 100% 99.9% அதிமுக இணைய வேண்டும். 2026 புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அந்த எண்ணத்தை நிச்சயமாக அம்மா ஆத்மா, புரட்சித் தலைவர் ஆத்மா நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. 26இல் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி ஆட்சி தமிழ்நாட்டில் ஏற்படும். அதாவது நாங்கள் யாரையும் இழக்க விரும்பலை, எடப்பாடியையும் இழக்க விரும்பலை, மற்றவர்களையும் இழக்க விரும்பலை. அப்படி அவர்கள் இந்த இயக்கம் ஒன்றாக வேண்டும் என்று நினைக்காதவர்கள், விரும்பாதவர்கள் அவர்களாகவே வெளியேறி விடுவார்கள். இது காலத்தின் கட்டாயம். ஒற்றைத்தலைமை இரட்டத்தலைமைங்கும் போது இணையும் போது ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் 2025 டிசம்பருக்குள் ஒரு நல்ல முடிவு ஏற்படும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய செயல்பாடுகள், கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவருடைய செயல்பாடுகள், இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் எடப்பாடி இந்த இயக்கத்தை அழித்து விடுவார் என்று திரு டிடிவி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். உண்மையும் அதுதான்.
கோவை அரசு மருத்துவமனையில் உடற்கூராய்வு கூடத்தில் இருந்து ரத்தம் கலந்த கழிவுநீர் வெளியேறி வருகிறது. இதனால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசியதோடு சுகாதாரமற்ற சூழலால் நோய் பரவும் அபாயம் நிலவுகிறது. அதேபோல் மருத்துவமனையில் பல இடங்களில் கழிவுநீர் வெளியேறி வருவது குறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை இல்லை. கழிவுநீரை முறையாக வெளியேற்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
திருப்பத்தூர் மாவட்டம் கத்தாரி பகுதியில் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் முறையாக வழங்கவில்லை. அங்குள்ள டிரான்ஸ்பார்மர் அவ்வப்போது பழுதாகி விடுவதால் விவசாய பயனுக்கான மின்சாரம் கிடைக்காமல் பயிர்கள் காய்ந்து வருகின்றன. மின் அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை இல்லை. இதை கண்டித்தும் டிரான்ஸ்பார்மர் பழுதை சரி செய்ய கோரி நாட்றம்பள்ளி குரு பவானி குண்டா சாலையில் விவசாயிகள் மறியலில் ஈடுபட்டனர். அதிகாரியுடன் பேசி பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என போலீசார் உறுதியளித்ததால் விவசாயிகள் கலைந்து சென்றனர். போராட்டத்தின் போது அங்கு வந்த மின்வாரிய போர்மேன் ரகுபதி மின் இணைப்பை துண்டிப்பேன் என மிரட்டினார். அவரை போலீசார் கண்டித்து அனுப்பி வைத்தனர். தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் PR Pandian தலைமையில் விவசாயிகள் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை சந்தித்தனர். காவிரி நீர் பிரச்சினை தொடர்பாக தமிழக மற்றும் புதுச்சேரி அரசுகள் இணைந்து செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினர்.
கர்நாடக அரசாங்கம் சட்டவிரோதமாக தமிழ்நாடு புதுச்சேரி விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய காவிரி நீரை தடுத்து 5 இடங்களில் அணைகளை கட்டியிருக்கிறார்கள். ஆறாவதாக மேகதாட்டிலும் அணை கட்ட வேண்டும் என்கிற சட்டவிரோத நடவடிக்கையில் கர்நாடகா ஈடுபடுகிறது.
3000க்கும் மேற்பட்ட ஏரிகளை ஆழப்படுத்தி கொள்ளளவை அதிகரித்து தண்ணீரை இறவை பாசன திட்டத்தில் கொண்டு சென்று நிரப்புகிறது. உபரி நீரை மட்டுமே தமிழ்நாட்டிற்கு விடுவித்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலும் நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் விடுவிப்பதாக சொல்லி கணக்கு காட்டி தப்பிக்க முயற்சிக்கிறது. இதனால் தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலங்கள் பாதிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் ராசிமணலில் தமிழ்நாடு அணை கட்டுவதற்கு மத்திய அரசு அனுமதி அளிக்க வேண்டும். அதற்கு தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலங்கள் இணைந்து அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநில முதலமைச்சர் மாண்புமிகு ரங்கசாமி அவர்களை சந்தித்தோம். அவர் விரைந்து அதற்கான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளையும் சந்தித்து வலியுறுத்தியிருக்கிறோம். நாளைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சருமான மாண்புமிகு துரைமுருகன் அவர்களையும் சந்திக்க இருக்கிறோம். அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறோம் முதலமைச்சர் தமிழகம் திரும்பிய பிறகு அவரிடத்திலும் இது குறித்து விவாதிப்போம். அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு எடுத்திருக்கிற முயற்சி அனைத்து கட்சிகளும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். தேவையானால் அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டுவோம் என்கிற நிலையும் உருவாக்கியிருக்கிறோம். விரைந்து மேகதாட்டை தடுப்பதற்கு ராசிமணல் அணை ஒன்றுதான் தீர்வு என்கிற அடிப்படையில் எங்களுடைய போராட்டம் தொடரும். அதற்கான ஒருங்கிணைப்பை புதுச்சேரி மாநிலத்திலும் புதுச்சேரி மாநில காவிரி விவசாயிகள் சங்க தலைவர் ராஜேந்திரன், சண்முகம், நமது சோமு உள்ளிட்டோர்களோடு இணைந்து இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம்.
கடலூரைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாநில தலைவர் செல்லமுத்து கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீமுஷ்ணம் வட்டம் வடபாதி கிராமத்தைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் என்ற விவசாயி தன்னுடைய வயலில் விளைந்த நெல்லை வலசக்காடு கொள்முதல் நிலையத்திற்கு கொண்டு போயிருக்கிறார். அங்கு என்னுடைய நெல்லை எடை போட்டு பணம் தாருங்கள் என்று வேண்டுகோள் விட்ட பொழுது ஒரு மூட்டைக்கு 55 ரூபாய் தரகு கமிஷனாக கொடுத்தால்தான் உன்னுடைய நெல்லை எடை போடுவோம் என்று அங்கிருந்த அதிகாரிகளும் ஊழியர்களும் வற்புறுத்த, இவர் நான் ஒரு சிறிய விவசாயி, என்னால் அவ்வளவு கமிஷன் கொடுக்க முடியாது என்று இவர் வாதாட, அதையே அவர்கள் வலியுறுத்தி இல்லை என்றால் உன்னுடைய நெல்லை எடை போட முடியாது என்று கூறிவிட்டார்கள். இதில் மனமுடைந்த அந்த சந்தோஷ்குமார் தன்னுடைய வயற்காட்டிற்கு சென்று அங்கிருந்து பூச்சி மருந்து எடுத்து மன உளைச்சலில் குடித்து விட்டார். இப்பொழுது சிதம்பரம் அரசு மருத்துவமனையில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடைய நிலை எவ்வாறு இருப்பது என்பது தெரியவில்லை. எனவே அதிகாரிகள் கூட்டம் போட்டிருக்கிறார்கள். அதிகாரி தங்கப்பாண்டியன் என்பவர், தங்க பிரபாகரன் என்பவர், கடலூர் RM, அவர் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு விட்டுத்தான் மருந்தை குடித்திருப்பார் என்று இவராக ஒரு அனுமானத்தை சொல்லுகிறார். அதை சொல்வதற்கு இவர் யார் சொல்லுவது? அது மருத்துவ நிபுணர்கள் மருத்துவ அறிக்கை மூலம் தெரிய வேண்டும். எனவே எல்லா வழக்குகளிலும் போட்டு மூடுவதைப் போல இந்த வழக்கையும் அந்த விவசாயிகள் மீதே திருப்பிவிட்டு மூடுவதற்கு பார்க்கிறார்கள். இது ஒரு பெரிய அநியாயம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சிகளும் அனைத்து விவசாய சங்கங்களும் தொடர்ந்து கூக்குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றன, கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன, போராடி கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் கூட மானம், வெட்கம், சூடு, சொரணை இல்லாமல் அந்த அதிகாரிகள் பிணந்தின்னி கழுகுகளாக விவசாயிகளிடம் அந்த கமிஷனை வாங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கு அரசும் அமைச்சரும் உடனடியாக ஒரு முடிவு கட்டாவிட்டால் இந்த கொள்முதல் நிலையங்களை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து நேருமானால் அந்த குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதையும் இப்பொழுதே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் நல்ல முறையிலே குணமாகி வர வேண்டும் என்றும் என்னுடைய வேண்டுதலை தெரிவிக்கிறேன்.
பாராலிம்பிக் போட்டியில் தங்கம் வென்ற மதுரையைச் சேர்ந்த வீரர் மனோஜுக்கு திருமண வாழ்த்து கூற விளையாட்டு அமைச்சர் உதயநிதி அவரது வீட்டிற்கு சென்று வாழ்த்தினார். அவரிடம் விஜயின் தவெக மாநாடு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். பதிலளிக்க மறுத்து உதயநிதி டென்ஷனின் உச்சிக்கே சென்றார்.
அண்ணன் வாழ்த்துனது வந்து ரொம்ப உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணன்ட்ட வாழ்த்து பெற முடியலேன்ட்டு எனக்கு அன்னைக்கு கொஞ்சம் மன கஷ்டமாக தான் இருந்துச்சு மேரேஜ் அன்னைக்கு. அந்த கஷ்டத்தை இன்றைக்கி அண்ணன் வந்து நேர்லேயே வந்து அதுவும் வீட்டிலே வந்து எனக்கு நிறைவேற்றிட்டு போயிருக்காங்க. உண்மையிலே அது எனக்கு இப்போ தான் எனக்கு மேரேஜ் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி எங்கள் எல்லாருக்குமே தோணுது.